முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 30 ஆண்டுகளுக்கு பின் மீன ராசிக்கு செல்லும் சனி பகவான். இதனால் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் குவிய இருக்கிறது, எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு பணமழை குவிய போகுது, கோடி கோடியாய் பணத்தையும் எந்தெந்த ராசிக்காரங்க பெற போறாங்க, அதைவிட முக்கியமாக எந்த ராசிக்கு மோசமாக இருக்க போகுது என்பதை பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். 30 ஆண்டுகளுக்கு பின் மீன ராசிக்குள் நுழைந்திருக்கிறார் சனி பகவான். இந்த மீன ராசியில் சனி பகவான் 2027ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார். சனி பகவான் மீன ராசிக்குள் நுழைந்தால் சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி மற்றும் அஷ்டாத்தம சனி தொடங்குவதோடு சிலர் சனியின் பிடியில் இருந்து விடுபடுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது சனி பகவானின் நிலையில் மாற்றம் ஏற்பட்டு இருப்பதால் அதனுடைய தாக்கமானது மேச முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். இப்பொழுது 2025 சனி பெயர்ச்சியால் 12 ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள், எப்படிப்பட்ட நன்மைகள், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பணமழை குவிய இருக்கிறது என்பதை பற்றி வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். எந்தெந்த ராசி உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசியின் 12வது வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் மேச ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி தொடங்க இருக்கிறது. அதாவது சனியின் பார்வை 2, 6 மற்றும் 9ஆம் வீட்டில் விழுகிறது. இதன் காரணமாக மேச ராசிக்காரங்க நிறைய பயணங்களை இந்த நேரத்தில் மேற்கொள்ள நேரிடும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேச ராசி அன்பர்களை சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதோடு வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை இந்த நேரத்தில் நீங்கள் சந்திக்க நேரிடும். ஒவ்வொரு வேலையிலுமே சிறிது தாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சரி யோசித்து அதற்கப்புறம் அந்த காரியத்தை தொடங்க வேண்டும். சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருக்கும் மேசராசி அன்பர்களுக்கு தொழிலில் பல நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் தொழிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்து கொள்வது நல்லது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் 11வது வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல நல்ல பலன்கள் அனைத்தையும் பெற உள்ளனர். பணிபுரிபவர்கள் நிறைய நன்மைகளை பெற உள்ளனர். அதுவும் உங்களது ஜாதகத்தில் சனி பகவானின் நிலையானது வலுவாக இருந்தால் பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடனான உறவானது சீரும் சிறப்பாக இருக்கும். இதனால் நீண்ட காலமாக அலுவலகத்தில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழிலதிபர்கள் நல்ல ஒரு லாபத்தையும் இந்த நேரத்தில் பெற முடியும். மொத்தத்தில் நிதி நிலையில் ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு முன்னேற்றம் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் 10வது வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் மிதுன ராசிக்காரர்கள் நிறைய நன்மைகளை பெற உள்ளனர். ஒவ்வொரு வேலையிலும் சரி நல்ல ஒரு வெற்றியானது கிடைக்கப் போகிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகளும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கிறது. சொத்து வாங்கும் எண்ணம் இருந்தால் இக்காலத்தில் அதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே தேடி வர இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய ஜாதகத்தில் சனியின் 7வது பார்வை 4வது வீட்டில் விழுந்தால் ரியல் எஸ்டேட் மற்றும் சொத்துக்களில் நல்ல ஒரு லாபமானது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. அதைவிட மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று உங்களுக்கு காத்துக்கொண்டே இருக்கிறது. அடுத்தபடியாக 4வது ராசியாக கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் 9வது வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. சனியின் 3வது பார்வை வருமான வீட்டில் விழுவதால் நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்துமே, நிதி நன்மைகள் அனைத்துமே கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. புதிய தொழில் முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கப் போகுது. அஷ்டம சனியில் இருந்து விடுபடுவதால் சனி பகவான் வாழ்க்கையில் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நாட்டம் சற்று அதிகரித்து காணப்படும் கடகராசி என்பர்களுக்கு. கடகராசிக்காரங்க அஷ்டம சனியால கடந்த 2 வருடமாக பல பிரச்சனைகளை பார்த்துட்டு வந்துட்டீங்க. தற்பொழுது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்து இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்கள், பல நன்மைகள் அனைத்துமே நடக்க போகுது. அடுத்தபடியாக 5வது ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை, சிம்ம ராசியின் 8வது வீட்டிற்கு சனி பகவான் சென்று இருக்கிறார். இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தொடங்கி இருக்கிறது. இதன் காரணமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான புது புது பிரச்சனைகள் எல்லாம் உருவாக இருக்கிறது. மனதில் பயமும் அதிகரிக்கும். குறிப்பாக வேலையை பொறுத்த வரைக்கும் நிறைய சஸ்பென்ஸ்கள் அனைத்தும் நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் நிறைய சவால்களை இந்த நேரத்தில் சிம்ம ராசி அன்பர்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். வேலையை மாற்றும் எண்ணம் இருந்தால் அதை தவிர்க்க வேண்டும். மனக்கவலைகள் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். நிதி ரீதியாக பலவீனமாக இருக்கும். முதலீடு செய்யும் எண்ணம் இருந்தால் அதை தவிர்த்து கொள்வது நல்லது. பண விஷயத்தில் சற்று கவனமாக இருந்து கொள்வது சிம்ம ராசி அன்பர்களை உங்களுக்கு நல்லது. அதைவிட முக்கியமாக பேச்சுவார்த்தை யாரிடமும் தேவையில்லாமல் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு மேலும் நன்மைகளை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக ஆறாவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியின் ஏழாவது வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் கன்னி ராசிக்காரர்கள் சனி பகவானின் அருளால் நிறைய நன்மைகளை பெற உள்ளனர். நிறைய பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் ரீதியாக பல நன்மைகள் நடக்க போகுது. கடன் தொல்லைகளில் இருந்து முக்கியமாக விடுபட போகிறீர்கள். இருப்பினும் கடன் வாங்குவதை நீங்கள் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தை பொறுத்தவரைக்கும் நாட்டம் அதிகரித்து காணப்படும்.
குருவினுடைய ஆசியால் புதிய சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகள் அனைத்துமே கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. முற்றிலும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் ஒவ்வொன்றாக நடக்க போகுது. அடுத்தபடியாக ஏழாவது ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியின் ஆறாவது வீட்டிற்கு சனி பகவான் சென்று விட்டார். இதனால் ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல ஒரு வெற்றியானது கிடைக்கும் வாய்ப்பு துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. தொழிலில் எதிரிகளை தோற்கடிப்பீர்கள். நீண்ட காலமாக வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு அடுத்த 2.5 காலம் சீரும் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு வேலையில் இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வியாபாரிகள் நிறைய லாபத்தை இந்த நேரத்தில் பெறக்கூடும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டு இருப்பவர்கள் தேர்வில் நல்ல ஒரு வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கிறது. அடுத்தபடி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியின் ஐந்தாவது வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விடுபட உள்ளனர். காதல் வாழ்க்கையானது இனிமையானதாக இருக்க போகிறது. வருமானத்தை அதிகரிக்கும் வாய்ப்புகள் அனைத்துமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் அமைய இருக்கிறது. மனதில் இருந்து வந்த பயம் அனைத்துமே நீங்க போகுது. பணிபுரிபவர்கள் வேலையில் நிறைய நன்மைகள் அனைத்தையும் பெறும் வாய்ப்புகளும் இருக்கிறது. இனிமேல் நல்ல ஒரு நிதி நன்மைகள் அனைத்துமே விருச்சிக ராசி அன்பர்களை உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்க போகுது. அடுத்த ராசி தனுசு. தனுசு ராசி அன்பர்களை, தனுசு ராசியின் நான்காவது வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தொடங்கிவிட்டது. இதன் காரணமாக மன ரீதியாக உடல் ரீதியாக பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வீட்டின் சூழல் சற்று மோசமானதாக இருக்கும். இது உங்களை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கும். தாயின் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். வேலைகளில் சிரமங்களை சந்திக்க நேரிடும். பணியிடத்தில் அதிக வேலைப்பளுவை சந்திக்க நேரிடும். இடமாற்றம் அல்லது வேலை மாற்றத்தையும் சந்திக்க நேரிடும். எதிரிகளிடமிருந்து நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசியின் மூன்றாவது வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியிலிருந்து இந்த நேரத்தில் விடுபடுவதற்கான வாய்ப்பு கிடைத்துவிட்டது. நீண்ட காலமாக வாழ்க்கையில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வர இருக்கிறது. வேலை மற்றும் வணிகத்தில் நிறைய நன்மைகள் நடக்கப் போகிறது. சனி பகவானுடைய அருளால் வாழ்வில் புதிய தொடக்கத்தை இந்த நேரத்தில் மகர ராசிக்காரங்களை நீங்கள் காண இருக்கிறீங்க. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகளும் இருக்கிறது. மொத்தத்துல வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமானது மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசியின் இரண்டாவது வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் கும்ப ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் கடைசி கட்டம் தொடங்குகிறது. அதுவும் சனியின் பார்வை 4, 8 மற்றும் 11வது வீட்டில் விழுகிறது. இதனால் திடீரென நிதி ஆதாயங்கள் கிடைக்க போகுது. நிறைய பணத்தை கும்பராசிக்காரங்க இந்த நேரத்தில் சேமிக்க முடியும். புதிய வாகனம், சொத்துக்களை வாங்கும் ஆசை இருந்தால் அதற்கான வாய்ப்பு தேடி வர இருக்கிறது. வேலை மற்றும் வணிகத்தில் மிக பெரிய அளவில் பெரிய லாபம் கிடைக்க போகுது. ஆனால் கும்பராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் உங்களது உடலை மற்றும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக கடைசி ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் முதல் வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் இரண்டாவது கட்டம் தொடங்குகிறது. இதன் மூலமாக மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை காண உள்ளனர். உடன் பிறந்தவர்களுடனான உறவானது சிறப்பாக இருக்கும். அவர்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஆனால் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை மீனராசி அன்பர்களை நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க. வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்க போகிறது. வேலையில் எந்த முடிவுகளையும் எடுப்பதாக இருந்தால் நன்கு யோசித்த பின் எடுக்க வேண்டும். எந்த வேலையை புதிதாக ஏதாவது தொடங்க வேண்டும் என்றால் சற்று யோசித்து பொறுமையாக செயல்பட வேண்டும். முக்கியமாக இந்த சனி பெயர்ச்சியால் முக்கியமாக 12 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்த்துவிட்டோம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.